Hi dear tenth and eleventh standard students. So நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா மே பதினாறாம் தேதி தான் டென்த்துக்கு Result வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்மாக போட்டிருந்தோம். ஸோ அதே போல் இன்றைக்கி Official Update கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து Result எப்போ, அந்த Result வந்து எப்படி பார்க்குறது எல்லாமே வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ பப்ளிக் எக்ஸாம் பொறுத்தளவுக்கு எப்போ லெவன்த்துக்கு வந்து மார்ச் இருபத்தி ஏழாம் தேதியும் டென்த்துக்கு வந்து ஏப்ரல் பதினஞ்சாம் தேதியும் உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சுச்சு. ஸோ எக்ஸாம் முடிஞ்சு நியர்லி ஒன் மந்த் ஆயிடுச்சு ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ரிசல்ட்டோட கன்ஃபர்மேஷன் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ Result டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த் அண்ட் லெவன்த்துக்கு வந்து மே பதினாறு, அதாவது நாளை கழிச்சு வெள்ளிக்கிழமை காலையில் ஒம்பது மணிக்கு வந்து Result வந்து வெளியிட போகிறாங்க. ஸோ ஒன்பது பதினஞ்சுலேருந்து நீங்கள் வந்து நெட்டில் பார்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா போன வாரமே வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுலேயே வந்து மே பதினாறு தான் Result அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்மாக சொல்லியிருந்தோம். ஸோ எந்த சேனல்லையுமே வந்து அந்த அப்டேஷன் கொடுக்கல. ஸோ நம்ம சேனலில் மட்டும் தான் கொடுத்துருந்தோம். ஓகே, இப்போ வந்து Result வந்து எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ Result பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் பார்த்துக்கோங்க, H T T P S T N results dot N I C dot in அல்லது H T T P S results dot digilocker dot G O V dot in. இந்த ரெண்டு வெப்சைட் நீங்கள் வந்து கொடுத்து என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் லிங்க் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா டுவெல்த்துக்கும் ப்ளஸ் ஒன் அரியருக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கு மே எட்டாம் தேதி வந்து Result வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நாளை கழிச்சு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்னுக்கும் எஸ்எஸ்எல்சி டென்த்துக்கும் காலையில் ஒன்பது மணிக்கு Result வரப்போகுது. ஸோ உங்கள் லிங்க் கரெக்டாக நீங்கள் பார்த்து அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் லிங்க் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட எக்ஸாம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரையும் டேட் ஆஃப் பர்த்தை வந்து இந்த ஃபார்மெட்டில் நீங்கள் கொடுக்கணும். டிடிஎம்எம் ஒய்ஒய்ஒய் இப்போ பதினேழு ஸ்லாஷ் ஜீரோ ரெண்டு ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி பத்து அந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கணும். கொடுத்துட்டு கெட் மார்க்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன மார்க் எடுத்துருக்கீங்களோ அந்த மார்க் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும்.